நாயகன் மீண்டும் வர எட்டு திக்கும் பயம்தானே மோஹோ. ஹாய் welcome, நான் உங்கள் ரோபின் அன்பின் காதலன். நான் பாலா. இது மண்டா மேலே ஒரு குருவை கொடு அப்படின்னு நீங்கள் ஷாக் ஆகலாம். பட் ஆனால் இன்னைக்கு டேரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். எந்த படத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபாஸ், அதாவது அன்லக்கி ஸ்டார் பிரபாஸ், அப்புறம் tallest star Amitabh Bachchan and world star Kamal Haasan, Deepika Padukone, நம்ம பசுபதி, இப்படி பலரோட நடிப்பில், கோத்தகிரி எடிட்டிங்கில், ஜார்ஜ் சினிமாட்டோகிராஃபியில், சந்தோஷ் நாராயண் மியூசிக்கில், Nag ashwin இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற கல்கி two eight nine eight A D. வீடியோக்குள்ளே போகலாமா? காட் பிளஸ் you மம்மே. வீடியோக்குள்ளே போகலாம் மம்மே.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
கல்கி கல்கி படத்தோட கதை என்ன? கண்டிப்பாக இதுலேயும் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த படத்துக்கும் இந்த குருவி கொடுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னா சம்பந்தம் இருக்கு. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம புதுசாக ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக யாருமே பார்த்தோம் ஏற்றுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக எத்தனை பேர் இது பார்த்தோம் அப்படின்னு இருக்குன்னு தெரில. பட் கண்டிப்பாக என்னைய பிடிச்சிக்கிட்டவங்களுக்கு இது கண்டிப்பாக ஹே என்னமோ பண்ணுறாயா அப்படின்னு தோணும்ல, அந்த ஒரு விஷயம் தான் கல்கி படம். பட் இந்த படத்தில் அவ்வளோ நெகட்டிவிட்டி இருக்குது. அதாவது இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியும் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமும் கிட்டத்தட்ட இந்த படத்தை மொக்கன்னு சொல்லாத ஆட்களே கிடையாது. உண்மையிலே படம் மொக்கதானா அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்னாடி, இது மொக்கையா இல்லையா அப்படின்ற சொல்றதுக்கு முன்னாடி இந்த படம் போய் பார்க்கலாமா வேணாமா அப்படின்றது தெளிவாக சொல்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு பொறுமை அதிகமாக இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து அதிகப்படியான படங்கள் ரசித்து பார்க்குற ஆள் அப்படின்னா, இந்த படத்தில் உள்ள குறைகளெல்லாம் தாண்டி உங்களால் இந்த படத்தை ரசிக்க முடியும்னா கண்டிப்பாக இந்த படத்துக்கு போங்கன்னு தான் சொல்லுவேன். அது ஏன் அப்படின்றத வாங்க அப்படின்னு பார்க்கலாம். படம் பார்த்துட்டு வர்றேன், கிளைமேக்ஸ் நினச்சேன் பயங்கரமாக புல்லரிக்குது. என்ன படம் படத்துக்கு போகணுன்ற அதே சமயம் படத்தில் நெகட்டிவிட்டி இருக்குன்ற எங்களை பார்த்தா எப்படி தெரியுது, நாங்கள் காசை தண்டமாக அழுதுட்டு வரணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா சத்தியமாக இல்லை. படத்தோட நெகட்டிவிட்டி அப்படின்றது வேற, படத்தில் நெகட்டிவாக இருக்கிற விஷயங்கள் வேறு. எஸ், படத்தில் நெகட்டிவாக சில விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி நான் பேச விரும்பல. பட் நெகட்டிவிட்டி அப்படின்றதுனால அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஏற்பட்ட நெகட்டிவிட்டி, இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஏற்பட்ட நெகட்டிவிட்டி. ஏன்னா இன்னைக்கு வந்து நெகட்டிவிட்டியாக ஒரு டைட்டில் வச்சா மட்டும்தான் அந்த வீடியோ வைரல் ஆகும், அப்போ தான் யூடியூப்ல காசு பார்க்க முடியும் அப்படின்ற நிலைமைக்கு யூடியூபர்ஸ் தள்ளப்பட்டிருக்காங்க. எப்படி ஒரு ஒரு நல்ல பணக்கார, ஒரு நல்ல வசதி வந்த ஒரு செல்வந்தர் வந்து திடீர்னு தொழில் எல்லாம் நொடிச்சு போய் ஏதோ ஒரு குருவி அதோட குருவி கூட தேடுது போல, அதான் கத்திக்கிட்டு இருக்கு. ஏமா இது உன் குருவி கூடு இல்லை, இது நான் காசு போட்டு வாங்கியிருக்கேன், போ அந்த பக்கம் போய் தேடு. எதில் விட்டேன்? ஆமாம், ஒரு செல்வந்தர் தன்னோட தொழில் நஷ்டமாகி தன்னோட கா செல்வமெல்லாம் இழந்ததுக்கு அப்புறம் தெருவுக்கு வந்துட்டார் அப்படின்னா வேறு வழி இல்லாமல் எப்படியும் தன்னோட பசியை போக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் பண்ணுவார். ஒன்று, உழைச்சி சாப்பிடுவாப்புல. இல்லை தன்னால் உழைக்க முடியலை அப்படின்னா நான் திருடி பிழைக்கணும்னு நினைப்பாப்புல. அதுவும் வழி இல்லை வக்கில்லை அப்படின்னா பிச்சை எடுக்கணும் அப்படின்னு நினைப்பாப்புல. ஸோ இந்த ஆங்கிள் தான் இன்றைக்கி யூடியூப்லேயும் சரி எல்லா மீடியாக்களையும் சரி ஒரு நெகட்டிவான விஷயத்தை காட்டினா மட்டும்தான் அது வியூஸ் அதிகமாக போகும், அப்போ தான் காசு பார்க்க முடியும். ஸோ அந்த செல்வந்தர் எப்படி பிச்சை எடுக்கிறாரோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி நிலைமை ஆகிப்போச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைமை நமக்கு இன்னும் வரலை, வரவும் கூடாது அப்படின்றாங்களா நம்ம சேனலில் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த ஆங்கிளில் தான் இந்த படத்தில் நெகட்டிவ் இருக்குது. ஆனால் இந்த படத்தோட நெகட்டிவிட்டி அந்த நெகட்டிவ்ஸை பாதிக்குதா அப்படின்னா இல்லை, இது ஒட்டுமொத்த படத்தையே பாதிக்கக்கூடாதுன்றதை என்னோட குறிக்கோள். எஸ், ஏன்னா படத்தோட பிரபாஸ் நடிச்சிருக்காப்புல கிட்டத்தட்ட நாலு படம் ஃப்ளாப் ஆயிருக்காப்புல. சலாரு, அதிபுருஷு, சலார், அதிபுருஷ், ராதேசியாமா, அதுக்கப்புறம் சாகோ, நாலு படத்தை வந்து மொக்க பண்ணியிருக்காப்புல. இவரை நம்பி எப்படி படத்துக்கு போகலாம், படம் நல்லாவா இருக்கும், என்னப்பா நீ ஆள் வளர்ந்தது அந்த ஆளுக்கு அறிவும் வளரல, ஆ சும்மா ஐநூறு கோடி அறுநூறு கோடி படம் போட்டு எடுத்தால் ஓடிடுமா அப்படின்ற தாட் நிறைய பேருக்கு வரும். கண்டிப்பாக எனக்கும் வந்துச்சு, தப்பு கிடையாது. ஆனால் அந்த படங்களை நம்ம பார்க்க முடியுதா, பார்க்கறதுக்கான வாய்ப்பு அமையுதா, நம்ம படத்தை முழுசாக பார்த்தோமா அப்படின்ற பட்சத்தில் நான் சலார் மட்டும்தான் பார்த்தேன். ராதேசியமோ சாகோவோ அதிபுருஷம் நான் பார்க்கல. ஸோ அந்த ஆங்கிள் சலார் எனக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஓகே தான் இருந்துச்சு. ஏன் ஃபிஃப்டி பர்சன்ட் ஓகே இல்லை அப்படின்னா கேஜிஎஃபோட, ஆமாம் நான் ஏன் சலாருக்குள்ளே போகிறேன், அவன் சலார் ரிவ்யூ போடலை, காரணமே அதுதான். ஸோ வாங்க பேக் டு பேக் நம்ம இங்கே வந்துடும். இந்த படம் பிரபாஸ்க்கு ஒரு மிகப்பெரிய மைல்கல் முனையாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ படங்கள் ஃப்ளாப்பு ஃப்ளாப்புன்னு சொன்னாலுமே தன்னோட உடம்புல எந்த வித பலவீனத்தையும் காட்டாமல் அப்படியே அதே கட்டு மஸ்தான பாடியோட வந்து நிற்கிறார்ல, அந்த இடத்துல பிரபாஸ் வந்து. ரெண்டாவது மெயின் கேரக்டர் அமிதாப் பச்சன். கிட்டத்தட்ட இந்த படத்துக்கும் இந்த குருவி கொடுக்கும் லிங்க் இருக்குங்களா, இதுதான் அமிதாப் பச்சன் தலையில் இதே மாதிரி குருவி கொடு வச்சிருப்பாப்புல. அவரோட கேரக்டர் மெயின் லீட் கேரக்டர். கிட்டத்தட்ட அவரோட கேரக்டர் வந்து நான் சொல்லிட்டா சஸ்பென்ஸ் போயிடும். ஆனால் இந்த படத்தில் அவருக்கு பயங்கரமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம வந்து இங்கே ரஜினியை கவலாச்சிக்கிட்டு இருக்கோம், இருபத்தி ரெண்டு வயசாயிடுச்சு இன்னும் இந்த ஆள் பறந்து பறந்து அடிக்கிறான் நம்ப முடியுது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் எண்பது வயசாயிடுச்சு, இந்த படத்தை பறந்து பறந்து அடிக்கிறாப்புல மனுஷன். பயங்கரமான ஸ்டன் சீக்வன்ஸ். உண்மையிலேயே அமிதாப் பச்சனுக்கும் அமிதாப் பச்சன் டூப் போட்டவருக்கும் அந்த டூப் போட்ட ஸ்டன் சீக்வன்ஸை கோரியோகிராஃப் பண்ண ஸ்டன் கோரியோகிராஃபருக்கும் அதை பக்காவாக ஒரிஜினல்ட்டே கொண்டு வந்த கேமராமேனுக்கும் கிராஃபிக்ஸை ப பயங்கரமாக உழைச்சிருக்க அந்த கிராஃபிக்ஸ் பண்ண மக்களுக்கும் மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப் தாராளமாக சொல்லலாம். ஏன்னா அந்த சீன் சீக்வன்ஸ்லாம் தத்ரூபமாக வரல அப்படின்னா கண்டிப்பாக முதல்ல சொன்ன மாதிரி இந்த படம் பயங்கர முக்கியம் தான் இருக்கும். குறிப்பாக அமிதாப் பச்சனோட ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் இந்த படத்தோட ப்ளஸ் பண்ணுறதும் அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் தாண்டி பறந்து பறந்து அடிக்கிறதுலாம் இதன் மூலம் மட்டுமே சாத்தியமாக இருக்கும். மூணாவது நம்ம உலக நாயகன் கமலஹாசன். ஏன்னா இந்த படம் இவர் சூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படம் ஆடியோ லான்ச் அப்போ வந்து கமல் அமிதாப் பச்சன் பக்கத்தில் கமல் நிற்கிறாப்புல, பல வருடங்களுக்கு கழிச்சு அப்பு கமலை நான் பார்க்கறேன் அப்படின்னு போட்டிருக்காப்புல. அதாவது அமிதாப் பச்சன் பக்கத்தில் கமல் வந்து குட்டையா தெரியாது. ஆனால் இந்த படத்தில் அந்த மனுஷன் கிட்டத்தட்ட நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுவோம் பண்ணோம்ல கோவிட் காலத்தில், அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுற எம்ப்ளாயி மாதிரி தன்னோட இருந்த இடத்துல இருந்துக்கிட்டே யாரை எங்கே தட்டணுமோ அவரை தட்ட சொல்கிறாப்புல. இது வந்து கடந்த நூறு வருஷம் சினிமா வில்லன்களோட தாரக மந்திரம் தான். ஆனால் அதை இவர் எப்படி செய்கிறாரு அப்படின்றது இருக்குல்ல. மனுஷன் அந்த முதல்ல காட்டும்போது அந்த இன்ட்ரோலாம் உண்மையிலே இது கமல் தானா இல்லை இதுவும் டூப்பா இல்லை கிராஃபிக்ஸா? கிராஃபிக்ஸ் தான். ஆனால் அதுக்காக ஒரு உழைப்பு போட்டிருக்காங்க, அந்த ரியாக்ஷன்ஸ்க்கு ஒரு உழைப்பு, மேக்கப் ஒரு உழைப்பு போட்டிருக்காங்கல்ல. நாலாவது தீபிகா படுகோனே. அதே மாதிரி தான் ஆடியோ லான்ச்லேயும் பார்த்துருப்போம், அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த படத்துலையும் ப்ரெக்னென்ட் உமனாக நடிச்சிருக்காங்க. அது எப்படி அந்த கேரக்டர் என்ன அப்படின்றது ஒரு டெஃபினேஷன் இருக்குல்ல, அதுக்கு அவங்க எந்த அளவுக்கு உழைச்சிருக்காங்க அப்படின்னா, நம்ம கிட்டத்தட்ட நான் ஒரு ஆறு மாதம் முன்னாடி பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஃபாரினில் ஒரு எட்டு மாத ப்ரெக்னென்ட் உமன், அதாவது பிள்ளைத்தாச்சி வந்து ஜிம்மில் பயங்கரமாக எஃபோர்ட் போட்டு ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. அந்த தம்பிள்ஸ் தூக்குறது, அந்த புல்லப்ஸ் அடிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது மிரண்டுட்டேன். நானே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சுருப்பேன். அதை கண்ணு முன்னாடி மறுபடியும் கொண்டு வந்து நிறுத்தினதுல தீபிகா படுகோனே பின்னி படுறாங்கன்னு சொல்லணும். மெயின் கேரக்டர் அது நாலு தான். இதை தாண்டி காம்ப்ளெக்ஸ் பக்கமும் காம்ப்ளெக்ஸ் ஹண்டர் பக்கமும் அப்புறம் இவங்க பக்கமும் பார்க்கணும். ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன கேரக்டர் தான். மரியம்மா, திசா பதானி, இப்படி அப்புறம் பிரம்மானந்த், இந்த பிரபாஸோட வாடகை வீட்டுக்காரராக வர்ற ஓனராக வர்றவர், எப்படி ரொம்ப சின்ன சின்ன கேரக்டர் தான். ஆனால் இந்த கேரக்டர் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே செட்டு போட்டு பண்ணியிருக்காங்கல்ல, அந்த இடங்கள்ல ரொம்ப தத்ரூபமாக மெனக்கெட்டுருக்காங்க. ஆனால் அது அந்தளவுக்கு ஈர்க்கலை அப்படின்றது இந்த படத்தோட மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட். ஒருவேளை அவங்க அந்த செட்டையை நல்லா பிரித்து வேறு வேறு இடங்களை காட்டியிருந்தால், ஏன்னா கிட்டத்தட்ட மணல்லையே போகிற மாதிரி இருக்கு. நம்ம ஃபிரோஸாலாம் மேட்மேக்ஸ் சாகாலேயே பார்த்தாச்சு, அப்புறம் ஆடு ஜீவிதம் கோட்லேயும் பார்த்தாச்சு. ஸோ இங்கேயும் காட்டும் போது ரொம்ப வித்தியாசப்படுத்த ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கு அவங்க செட்டையும் போட்டு கிராஃபிக்ஸையும் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க கிராஃபிக்ஸில் மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணனால அந்த இடங்கள் கொஞ்சம் தொய்வாக இருக்குது, திரைக்கதையில் கொஞ்சம் தொய்வாக இருக்குன்றது தவிர்க்க முடியாத உண்மை. ஆனால் அந்த தொய்வாக இருக்க சீனில் கூட சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க பண்ணியிருப்பாங்க. அது உண்மையில நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு, அது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அது நம்ம ஆடியன்ஸ் கனெக்ட் ஆகுமா அப்படின்னா கேள்விக்குறிதான். இவ்வளோ நேரம் பார்த்தவங்க பார்த்துருந்தீங்கன்னா ஓகே, நான் முன்னாடி சொன்ன மாதிரி படத்தை பார்த்துட்டு வந்து மிச்சத்தை பாருங்கள். ஏன்னா இது ஸ்பாய்லர், கண்டிப்பாக இது முன்னாடி ஸ்பாய்லர் இருந்திருக்கா நம்புறேன். ஆனால் இது ஸ்பாய்லர் தான். ஏன்னா படத்தில் மெயின், அதான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கோம். ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டில் இந்த உலகம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம கண்ணு முன்னாடி காட்ட ட்ரை பண்ணியிருக்காங்க. ரீசெண்ட் டேஸில் நம்ம இயற்கையை அழிச்சுக்கிட்டு இருக்கோம், இயற்கையை அழிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்றத நான் ரீசெண்டாக ஒரு முன்னாடி ஒரு வீடியோவில் பேசியிருப்பேன். அதை வேற ஆங்கிளில் காட்டின விஷயம் இருக்குல்ல, ஒரு புழுதி புயல் நடுவில், அதாவது நம்ம எங்கே நோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா காசி, காசியில் அந்த காம்ப்ளெக்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஒரு சைடு பார்க்கும்போது குருட்சேத்திர போ கிருஷ்ணர் அப்படின்னு நம்ம நினைச்சாலுமே, பெருமாள் அப்படின்னு நினைச்சாலுமே, ஒரு பக்கம் இங்கிட்டு சிவனையும் காட்டுவாங்க. ஏன்னா காசியில் யார் இருக்கா? சிவன் தான் இருக்காரு. ஸோ காசியை சூஸ் பண்ணதும், அந்த காசியில் தான் அந்த காம்ப்ளெக்ஸ் இருக்குன்றதும், அந்த காம்ப்ளெக்ஸில் தான் அந்த வில்லன் இருக்கான்றதும், அந்த காம்ப்ளெக்ஸ் எப்படிப்பட்ட காம்ப்ளெக்ஸ் அப்படின்றதும், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸா மல்டி மால் காம்ப்ளெக்ஸா அப்படின்றத தாண்டி அது வேற. அதை ஒரு ஃப்ரேமில் காட்டியிருப்பாங்க. ஒரு ஃப்ரேமில் நமக்கு அது பார்க்கும்போது இலுமினாட்டியா தெரியும். ஆனால் இந்த இலுமினாட்டிக்கு பின்னாடி கமல் ஒரு டைலாக் சொல்ல வில்லனா வந்துக்கிட்டு மாற்றம் தேவைன்னு சொல்லும்போது ஒரே ஒரு டைலாக் சொல்லுவார், நீங்கள் மாற்றம் தேவை தேவைன்னு சொல்லி போராடுற மாதிரி நடிக்கிற கூட்டம், உங்கள்கிட்ட இருந்து தான் நான் இயற்கையை காப்பாற்றி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாப்புல. அந்த ஒன் வேர்டுக்கு பின்னாடி ஒரு சீன் சீக்வன்ஸ் வரும். அது நீங்கள் படத்தில் பாருங்க, நான் சொல்லி ஸ்பாயில் பண்ண விரும்பலை, தரமாக இருக்கும். இது அதே மாதிரி இந்த பக்கம் சம்பாலா அப்படின்ற ஒரு ஊருக்கு வருவாங்க. அங்கே அதிகபட்சம் வெறுமையாக தான் அதிகம் இருந்தாலும் அந்த வெறுமைக்கான காரணம் என்ன அப்படின்ற சொல்ல வர்றாங்கல்ல, அது ப்ளஸ் அந்த வெறுமை எப்போ போகும் அப்படின்னு சொல்ல வர்றாங்கள அந்த விஷயமா இருக்கட்டும், உண்மையிலேயே சூப்பர். படத்தில் ஏன் இந்த குறைகள் தென்படுது அப்படின்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் சொல்லிடுறேன். ஏன்னா இதே மாதிரியான ஒரு படம் ஆல்ரெடி ஹாலிவுட்டில் ஆஸ்கார் வாங்கியிருக்கு, எட்டு ஆஸ்கார் வாங்கியிருக்கு, டூனே அப்படின்னு ஒரு படம். ஆனால் அந்த படத்தோட கதை இதுவா அப்படின்னா எனக்கு சத்தியமாக சொல்ல தெரில. ஏன்னா நண்பர் ஒருத்தர் சொன்னார், பாலா இந்த படம் ஆஸ்கார் வாங்கியிருக்கு பாலா, அமேசானில் இருக்கு பாருன்னு சொல்லி கொடுத்தாப்புல. பார்த்தேன், பார்த்துட்டு பயங்கரமான தலைவலி வந்துச்சு. என்னடா இலவு இது, ஒரு படம் ஒரு மண்ணும் புரியவே இல்லை, இதை போயிட்டு எப்படா ஆஸ்கார் கொடுத்தாங்க அப்படின்னு தோணுச்சு. ஸோ அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது அந்த படம் பார்த்தவங்களுக்கு இந்த படம் பார்க்கலாமா வேணாமான்னு தோணும். ஆனால் இந்த படம் மயிரிழையில தப்பிச்சிச்சுன்னு தான் சொல்லணும், மயிரிழையில தப்பிச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்தை அதிகமாக தாங்கி பிடிச்சிருக்கிறது பிரபாஸ் கிடையாது, அமிதாப் பச்சனும் தீபிகா படுகோனும் கமலஹாசனும் தான். அதை தாண்டி அவங்கள அதிகமாக தாங்கி பிடிச்சிருக்கிறது இந்த படத்தோட கிராஃபிக்ஸ். நம்ம வழக்கமாக ஹாலிவுட்டோட கிராஃபிக்ஸ் பண்ணுறோம்னு சொல்லுவோம். இந்த படத்தில் ஹாலிவுட்டை மிஞ்சின ஒரு கிராஃபிக்ஸ் இருக்குது. ஆனால் ஸ்க்ரீன் பிளேல சரியாக இல்லாதனால அந்த கிராஃபிக்ஸும் அந்த அளவுக்கு பேசப்படாமல் போனது தான். அதுவும் குறிப்பாக அந்த செகண்ட் ஹாஃபில் வர்ற அந்த ரிவீல் பண்ணுற சீன் இருக்குல்ல, அவர் யாரு அப்படின்னு படத்தில் உண்மையிலேயே அது காசி தான் அப்படின்னு காட்டுறதுக்கு நிறைய இடங்கள்ல அந்த புதைந்து போன கோயிலில் காட்டுறது, அந்த புதைந்து போன கோயிலுக்குள்ளே நம்ம எப்படி அந்த மணல்லாம் புதஞ்சிருக்கும் அந்த மாதிரி விஷயங்களை செட்டு போட்டு நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம உத்து கவனிக்கும் போது, ஏன்னா அந்த வில்லன்கள் யூஸ் பண்ணுற அந்த கார்லேயே கூட அந்த சிலைகள் இருக்கும். அந்த சிலைகள்லாம் ரொம்ப ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அந்தளவுக்கு மக்களை உன்னிப்பாக கவனிக்க முடியுமா அப்படின்றத அவங்க யோசிக்காம விட்டது அந்த படத்துக்கு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட். முக்கியமாக சந்தோஷ் நாராயணனோட மியூசிக், இந்த படத்துக்கு வந்து வழக்கமாக நம்ம பிரம்மாண்டமான படம்னாலே டக்குன்னு ஏஆர் ரஹ்மான் தான் நமக்கு மைண்டுக்கு வருவாப்புல. ஏன்னா அவர் தான் இந்திரன்லேருந்து எல்லா ஏஆர் பிரம்மாண்டத்துக்கும் போயிருக்காரு. பட் சந்தோஷ் நாயக் சூஸ் பண்ண விதம் எனக்கு உண்மையிலேயே ஓகேன்னு தான் தோணுச்சு. ஆனால் தெலுங்குல ஒருவேளை அந்த சாங் நல்லா இருக்குமோன்னு தோணுது. ஏன்னா தமிழில் கேட்கும்போது புஜ்ஜியோட சாங் நல்லா இருந்துச்சு, இன்ட்ரோ சாங் நல்லா இருந்துச்சு, அப்புறம் இன்னும் சில தீம் நல்லா இருந்துச்சு, பேக்ரவுண்ட் மியூசிக் கூட பரவாயில்ல ஓகேன்னு தான் இருந்துச்சு. ஆனால் அந்த சாங்ஸ் எல்லாமே லிரிக்ஸ் தமிழ் லிரிக்ஸோட ஒட்டி போகாமல் போனது எனக்கு டக்குன்னு எப்படி நம்ம கேஜிஎஃப்ல அந்த அக்கு நெஞ்சு உருவம் மாத்திர காராவோ இருக்கட்டும், அம்மா சாங்காக இருக்கட்டும், டக்குன்னு மனசில் விட்டுச்சு இல்லை தேட்டரில் பார்க்கும்போது. அப்படி ஒட்டலை அப்படின்றது தான் இன்னொரு நெகட்டிவான பாயிண்ட். அதுக்கப்புறம் கேமராமேன் ஜோர்ஜ்னு நினைக்கிறேன். ஜோர்ஜுக்கும் கிராஃபிக்ஸ் டிசைனருக்குமே கொஞ்சம் பஞ்சாயத்துகள் இருந்திருக்கு போல். இவர் கரெக்டாக கா காமிக்க ட்ரை பண்ணாலும் கிராஃபிக்ஸில் மிஸ் ஆச்சா, இல்லை கிராஃபிக்ஸ் மிஸ் ஆனதுனால இவர் மிஸ் ஆ இவர் சரியாக எடுக்கலையா, இப்படி சில என்ன சொல்றது கேமரா ஆங்கிளில் நம்ம என்னதான் க்ரீன் மேட் போட்டு எடுத்தாலும் அந்த ஃப்ரேம்க்கு ஒரு கிராஃபிக்ஸ்க்கு அவங்க ஒரு ஆங்கிள் செட் பண்ணியிருப்பாங்க. இது இங்கே வச்சு இப்படி எடுத்தால் மட்டும், இப்போ நான் இவ்வளோ நேரம் பேசுகிறேன் அப்படின்னா நான் கொஞ்சம் அசைஞ்சு நடந்தாலும் இந்த மொத்த க்ரீன் மேட்டுமே அவுட் ஆயிடும். ஸோ அந்த ஆங்கிளில் அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்த விதத்தில் அந்த ரெண்டு இடத்துல மிஸ் ஆனது இருக்குல்ல, அது இந்த படத்தோட மிகப்பெரிய நெகட்டிவ். குறிப்பாக நம்ம ஆட்கள் பண்ணுற மிகப்பெரிய மிஸ்டேக் என்ன தெரியுமா? ஹாலிவுட்டில் ஒரு படத்தை எடுக்கிறாங்க அப்படின்னா கிராஃபிக்ஸோடு எடுக்கிறாங்க அப்படின்னா பயங்கர பளிச்சு பகல்லே எடுப்பாங்க. அது எவ்வளோ பெரிய கிராஃபிக்கல் விஷயமா இருக்கட்டும், க்ரீன் மேட்டில் பயங்கர பளிச்சுன்னு தான் காட்டுவாங்க. ஆனால் நம்ம ஆட்கள் பாகுபலியாக இருக்கட்டும், பாகுபலிக்கு எடுத்த வந்து எந்த படமாக இருக்கட்டும், எந்த இந்த படத்தில் கூட அவங்க பண்ணிக்க தப்பு என்னன்னா இருட்டிலேயே ஃபைட் சீக்வன்ஸ் செட் பண்ணது தான். ஏன்னா ஆடியன்ஸ் ஆல்ரெடி வெறுப்பில் இருக்கான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ரொம்ப வந்து புரியாமையே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஏன்னா நான் கைத்தட்டுற சீனுக்கு என்னைய கலாய்ச்சி பக்கத்தில் இருந்தா கை தட்டினாங்க. நான் கத்துறேன் ஒரு சீனு கத்துறேன் அப்படின்னா என்னைய கலாய்ச்சி பக்கத்துல இருந்து கத்துனாங்க. எனக்கு நல்லா தெரிஞ்சு ஓகே அவங்க என்னதான் கலாய்க்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா எனக்கு அந்த கூஸ்பம் புரிஞ்சிச்சு, அதனால நான் கை தட்டினேன். ஏன்னா எனக்கு இந்த படத்தோட மகாபாரதத்தோட நான் கனெக்ட் ஆயிடுச்சு. கல்கி அப்படின்னு நான் என்ன நினச்சிருந்தேன், ப்ராஜெக்ட் கே அப்படின்னு நினச்சா ப்ராஜெக்ட் கமலஹாசன் நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் இப்போ கல்கி அப்படின்னு ப்ராஜெக்ட் கல்கி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அதுவும் கிடையாது. ப்ராஜெக்ட் கே அப்படின்னா கடவுள். இதை படத்தில் சொல்லலை, பட் இந்த சினிமாட்டிக் யூனிவர்ஸில் அதான் சொல்ல வர்றாங்க. இது நீங்கள் படத்தில் பார்த்தா மட்டும் தெரியும். இப்படி படத்தில் புரியாத விஷயங்களை கொண்டு போனதில் எனக்கு புரிந்தனால நான் அந்த படத்தை ரசிக்க முடிஞ்சுச்சு. இதே மாதிரி நீங்களும் படத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரான படமாக இருக்கும். பட் டூ டியில் பார்க்குறத விட த்ரீ டியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த விஷுவல் எஃபெக்ட்ஸ் இருக்குல்ல, அதுக்காகவே கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் செட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஓவரால் இந்த படத்துக்கு போகலாமா வேணாமா அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ட்ரை பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். அதை தாண்டி மிகப்பெரிய ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா காலகாலமாக Doordarshan, Sun T V, Vijay T V, Raj டிவின்னு எல்லா டிவிலையும் நம்ம பார்த்து பார்த்து ஓஞ்சி ஓஞ்சி தேஞ்சு போனாலும் திரும்ப திரும்ப புதுசாக எடுத்து போடுற ரெண்டே ரெண்டு இதிகாசங்கள்னா மகாபாரதம், ராமாயணம் தான். ஆனால் இதை கூட இன்னைக்கு நிறைய பேர் பார்க்குறாங்களா அப்படின்னா பார்க்க மாட்டாங்க. ஆனால் அதையே புதுசாக வேற ஆங்கிளில் காட்டினா இந்த மக்கள் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு இருக்குல்ல. நம்மளை பொறுத்தவரைக்கும் கல்கி அப்படின்றது சினிமேட்டிக் யூனிவர்ஸ் அப்படின்றது லோகேஷ் மாதிரி இது ஒரு சினிமேட்டிக் யூனிவர்ஸ் நம்ம. ஆனால் கல்கி is equal to Mahabharatam. ஆனால் மகாபாரதம் நடந்தது மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, கல்கி நடக்கிறது மூவாயிரம் வருஷத்துக்கு அப்புறம். ஸோ மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இயற்கை எப்படி இருந்துச்சு, மூவாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் இயற்கை எப்படி இருக்கு? இப்போ அன்னைக்கு இயற்கை இருந்தப்ப அதிநவீன ஆயுதங்கள், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இல்லை. ஆனால் இன்னைக்கு இயற்கை இல்லாதப்ப நம்மகிட்ட அவ்வளோ அதிநவீன ஆயுதங்கள், எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் எல்லாம் துருப்பிடிச்சு போயிருக்கும். ஸோ நம்ம பார்க்கும்போதே எல்லாம் துருப்பிடிச்சு போயிருக்கு அப்படின்ற ஒரு ஆங்கிளில் பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு வெறுமை தட்ட ஆரம்பிச்சிடும், நாக்கு வறட்சியாக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த வெறுமையை மறுபடியும் பார்க்க பார்க்கும்போதே நம்மளால் ரசிக்கத்தன்மை இழந்துருவோம். அதுவும் இந்த படம் மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட். ஒருவேளை அந்த சினி காம்ப்ளெக்ஸ் எப்படிப்பட்ட காம்ப்ளெக்ஸ்னு சொன்னோம்ல, அதே மாதிரி கொஞ்சம் சில சில சீன் சீக்வன்ஸ் மாறுதல் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. பட் ஆஸ் யூஸ்வல் ஒரு டேரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த ஸ்கிரிப்ட் இப்படி தான் இருக்கணுன்ற பட்சத்தில் கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் that, இந்த ரிவ்யூ நான் இவ்வளோ தூரம் மொக்கை போட்டிருக்கேன். இந்த மொக்கையை நீங்கள் முழுசாக பார்த்தீங்களான்னு தெரில. பட் ஆனால் இந்த படத்தையும் நீங்கள் முழுசாக பார்த்தா மட்டும்தான் நான் சொல்ல வந்த விஷயம் உங்களுக்கு கனெக்ட் ஆகும்னு நம்புகிறேன். டேரக்டர் சொல்ல வந்த விஷயமும் கனெக்ட் ஆகும். ஸோ எனக்கும் பயங்கரமாக வேர்க்குது. ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தாலும் சரி, பார்க்காட்டியும் சரி, பிடிச்சாலும் சரி, பிடிக்காட்டியும் சரி, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். குறைகள் இருந்தால் கமெண்ட்டை சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் ராஸ் நம்ம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி திருக்க விடுங்க. ஏன்னா காதலன் பபாய்.